Maulana saad sahab கடைசியா நடந்த போபாலுடைய ஜோட்ல அழுது அழுது கடைசியா சொன்னாங்க, இந்த உழைப்பு இது இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும் வரைக்கும் தான். அது வரைக்கும் இந்த உழைப்ப நீங்க உறுதியா செய்யுங்க, பேணுதலா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதனால அது வரைக்கும் முஃமின்களை இஸ்லாத்துல பாதுகாக்கிற கடமை இருக்குது. இன்னைக்கு எத்தனை கோடி பேர் மதம் மாறிக்கொண்டிருக்கிறாங்க முஸ்லிம்கள்ல, எத்தனை லட்சம் என்று சொல்ல வேணாம். ஒவ்வொரு நாட்டையும் எடுத்து பாருங்க. இந்தோனேஷியால என்ன நடந்து கொண்டிருக்குது, அங்கால ஏனைய நாடுகள்ல சிலிக்கு ஒரு ஜமாத் போய் வந்தாங்க ஸ்ரீலங்கால இருந்து. அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு 20,000 முஸ்லிம்கள் தான் அங்க வாழ்றாங்கன்னு. 20 லட்சம் முர்த்ததுகள் அங்க வாழ்றாங்கன்னா. அவங்கள்ட்ட கஷ்ட செஞ்சா அவங்க எந்த தாமதமும் இல்லாம கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வராங்க, எந்த காரணமும் கேட்கறாங்க இல்ல. அதுக்கு பின்னால அவங்களோட வீட்டுல பாதுகாக்கப்பட்டிருக்கிற குரானை எடுத்து காட்டுவாங்க. இது உங்களுக்கு ஓத தெரியுமா? இது எங்கட உம்மா வாப்பா அப்பா படிச்ச வேதம், எங்களுக்கு படிச்சு தர ஆள் இருக்குல்ல. எங்ககிட்ட ஒரு கூட்டம் வந்து சொன்னாங்க, நாங்களும் உங்களை போலதான் என்று நாங்க அவங்களோட சேர்ந்து கொண்டோம். அவங்க மஸ்ஜிதுல வந்து உட்கார்ந்து கண்ணீர் வடிப்பாங்க. அதுக்கு பின்னால உம்மா வாப்பா களிமா சொல்லி கொடுக்க கூட்டிட்டு போவாங்க கபிரிஸ்தானுக்கு. கபிரிஸ்தான்ல போய் அந்த மனுஷனும் அழுவார், கஸ்ட் போன மனுஷனும் அழுவாங்க. கிறிஸ்தவர்களுடைய கபிரிஸ்தான்ல அங்க எழுதப்பட்டிருக்கும் அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், இப்ராஹிம், முகமது என்று. உலகத்துல முஸ்லிம்கள் இஸ்லாத்தை விட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. நான் மௌலானா எஹ்சானுல் ஹக் சாப் தாமத் பரக்காத்துஹும் அவங்களோட ஒரு பயான்ல கேட்டேன். ஒரு நாள் ஒரு பெரிய லிஸ்ட தூக்கிட்டு வந்தார். வந்து பயானுக்கு பின்னால காட்டினார், பாகிஸ்தான்ல 68 ஊர்கள் இருக்குது, இது வரைக்கும் அதான் சொல்லப்படாத ஊர்கள். யார் அங்க போய் அதான் சொல்றதுக்கு தயார்னு கேட்டார். நான் கேட்கிறேன், பாகிஸ்தான் நிலைமை இதண்டா ரஷ்யாட நிலைமை என்னதாய்க்கும்? பாகிஸ்தானுடைய ஜமாத்துகள் உலகம் எல்லாம் போய் வேலை செய்யறாங்க. அவங்கள்ட்ட கார்குசாரி கேளுங்க, நாங்க செய்யறது தியாகமாண்டு விளங்கும், நாங்க என்ன செய்யறோம்னு விளங்கும்.
Maulana Nazur Rahman சாப் அவங்களோட முன்னால கார்குசாரி சொல்லப்பட்டுச்சு. ஒரு ஜமாத் பாகிஸ்தானுடைய பெரிய மலை பகுதி சுவாத்துன்னு சொல்ற அந்த பகுதியில வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. ஒரு பகுதிக்கு போறதுக்கு ரோட் இல்ல, ஆனா மக்கள் வாழ்றாங்க. குதிரையும் கழுதையும் போறதுக்கு ரோட் இருக்குது, ஒட்டாமும் கழுதையும் போறதுக்கு, கோவேறு கழுதை போறதுக்கு ரோட் இருக்குது, ஆனா வாகனம் போற ரோட் இல்ல. பைதல் ஜமாத் 7 மாசம் ஜமாத் போய் ஒரு மலையில ஏறி ஒருத்தர் பிறண்டுட்டார், கால் உடைஞ்சிட்டு. ஜமாத் வந்து ட்ரீட்மெண்ட் செஞ்சு போட்டு சொன்னாங்க, உடனடியா இவரை மர்க்கஸுக்கு அனுப்பி வைக்கணும். அவர் துஆ செஞ்சாராம், எல்லாம் ஏண்ட என்னைய இந்த சஃபர்ல இருந்து நீ திருப்பி அனுப்புறதா இருந்தா இங்க ஏண்ட ரூஹ் போறது மிச்சம் நல்லதுன்னு சொன்னார். அன்னைக்கு ராவு தூங்கினார், காலையில் எழும்பி நடந்தார். கால் உடைஞ்சிருந்தது எல்லாம் சரியா போயிட்டு. கேட்டாங்க, என்ன நடந்துச்சு? இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கனவுல கண்டாங்க. நபி அலைஹிஸ்ஸலாம் வந்து தடாவினாங்க, உனக்கு சோகம் கிடைச்சிட்டுன்னு சொன்னாங்க. காலையில அந்த உடைவு, அந்த வலி வருத்தம் எதுவும் இல்லாம எழும்பி நின்றார். இது ரிவாயத் இல்ல, இன்னொருத்தர் இதுட ராவி இல்ல, நான் தான் ராவி. இதுக்கு அறிவிப்பாளர் முன்னுக்கால ஒருத்தர் தேவையில்ல, நான் முன்னால நின்றேன். அவ்வளவு தியாகங்கள் செய்யறாங்க. நான் ஒரு பைதல் ஜமாத்தோட வேலை செஞ்சேன். ஏண்டா போனேன்னு இருந்துச்சு. 30-32 கிலோமீட்டர் நடப்பாங்க. எங்களுக்கு ஏழுமா? செய்வீங்களா? செய்வோமா? காட்டு பகுதி, அந்த பகுதியில 8 வருஷமா மழை பெஞ்சில்ல. பிள்ளைகளுக்கு மழைன்னா என்னன்னு தெரியா, அவங்கள்ட்ட பேசினா தெரியா. அந்த ஊருக்கு ஒரு வாகனம் வந்தா முழு ஊரும் வரும் அந்த வாகனத்தை பார்க்க. அந்த ஏரியா கவர்மெண்டால பெரிய ஒரு கிடங்குன்னு தோண்டி வச்சு அதுக்குள்ளால இறங்கி தான் தண்ணி எடுக்கணும். மாடு, எரும மாடு எல்லாம் அதுல தான் தண்ணி குடிக்கும். எரும மாடு அந்த சேத்துல படுக்கும். அதுல இருந்து தண்ணி எடுத்துக்கொண்டு வந்து உடுப்பு கழுவுவாங்க, அதுல இருந்து கொண்டு குடிப்பாங்க. வேற தண்ணி இல்ல. எங்கட ஜமாத்துல இருந்த சாத்தியல் என்ன செஞ்சாங்கண்டா, ஒரு கண்ணாடியை வச்சு கேஸ் அங்க லைனிக்கு கேஸ போட்டு தண்ணியை கூப்பாட்டி அதால வடிகிற தண்ணி எடுத்து சேர்த்தாங்க குடிக்கிறதுக்கு.
ஆனா அந்த ஊர் மக்களுக்கு அதுதான் தண்ணி. அந்த பகுதியில அதானும் இல்ல, இகாமத்தும் இல்ல, மனுஷருக்கு களிமாவும் மொழிச்சல் தெரியா. எங்களோட நாங்க 6 பேர் ஃபாரினர்ஸ், 6 பாகிஸ்தானிஸ். அந்த ஜமாத்துல என்ன செய்வாங்கடா, கொண்டாந்து உட்கார வச்சு வாலிபருக்கு வயோதிபருக்கு எல்லாம் களிமாவும் மொழிய வைக்கிறார். தஜ்வீத் எல்லாம் தேவையில்ல, என்னமாவது ஒரு எழுப்பட்ட வாயால லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னா போதும், வராது லா இலாஹ இல்லல்லாஹ். எங்க முயற்சி நடக்கணும்? எவ்வளவு பெரிய தக்காசாய்க்கு, எவ்வளவு பெரிய தேவைக்கு. நீங்க போய் பாருங்க, உலகத்துல தொங்கல் நாடுகள் வரைக்கும் அங்க.